வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னையோட கடைசி நாள் ஷூட்டிங் பிரபல serial முடிவடைஞ்சிருக்கு. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. meenakshi ponnunga serial தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டான serial. டிஆர்பிலையுமே டாப் 2லேயே அதிக தடவை வந்த சீரியலாகவும் meenakshi ponnunga serial இருந்தது. இந்த நிலையில் இந்த சீரியலில் முக்கியமான கதாபாத்திரங்களாக சக்தி வெற்றியா, சௌந்தர்யா, ஆரியன் இருவரும் நடிச்சிட்டு வந்தாங்க. இதே போல் இந்த சீரியலோட லீட் ரோலில் மீனாட்சி கதாபாத்திரத்தில் ஸ்ரீரஞ்சினி அவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. ரொம்பவும் சூப்பராக போயிட்டு இருந்த இந்த serial 2 வருடமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருந்தது. திடீர்னு இந்த serial இப்போது கடைசி நாளை எட்டியிருக்கு. இன்னையோட இந்த meenakshi ponnunga சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கு. அந்த புகைப்படங்களுமே இப்போ வெளியாயிருக்கு. ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருந்த meenakshi ponnunga serial இப்போ முடிவடைறதை நினச்சி அவங்களோட ரசிகர்கள் எல்லோருமே வருத்தத்தில் தான் இருக்காங்க. நீங்கள் meenakshi ponnunga serial முடிவடைகிறத பற்றி எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கிறத பற்றியும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். meenakshi ponnunga serial இன்னும் ஒரு சில வாரங்களை முடிவடைகிற நிலையில் வேற என்ன புது serial வரப்போகுதுன்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே இருக்குது. மன்னவன் வந்தானடின்ற ஒரு serial கூடிய விரைவில் வரப்போகிற தகவல் வெளியே இருக்குது. ஒருவேளை meenakshi ponnunga சீரியலுக்கு ரீப்ளேஸ்டாக அந்த serial வரலாமா என்னன்றது இப்போ வரைக்கும் அஃபீஷியலாக எந்த தகவலும் வெளியாகலை. கூடிய விரைவில் எந்த serial புதிதாக வரப்போகுதுன்ற விவரத்தை நம்ம வெளியிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.